நீ சொன்ன மாதிரி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வீட்டில் ஒரு மாணவி அங்கு இருக்கின்ற வீட்டு வேலை செய்வதற்காக சேர்க்கப்பட்டு அவர் பணிபுரி செய்து கொண்டிருக்கின்ற பொழுது பல்வேறு துன்பத்திற்கு ஆளாக இருக்கின்றார்கள் இந்த அரசு சரியான முறையிலே நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் அந்த மாணவி காவல் நிலையத்திலே புகார் கொடுத்தும் அந்த புகாரின் அடிப்படையிலே தான் பதிவு செய்திருக்க அதுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் இதுவரை கைது செய்யவில்லை அதற்கு காரணம் அவருடைய சட்டமன்ற மகன் மருமகன் இருக்கின்ற காரணத்தினாலே இந்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக வருகிற ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அமைப்புள்ள மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும்